முதலாம் புவனேகபாகு ஆட்சி காலத்தில் பாண்டிய பேரரசை சேர்ந்த ஆரிய சக்கரவர்த்தியான குலசேகரன் யாப்பகுவை தாக்கி புனித தந்தத்தாதுவையும் பாத்திரத்தாதுவையும் தனது நாட்டுக்கு எடுத்து சென்றார். இக்காலத்தில் வன்னிய அதிகாரிகள் கலகமிழைக்கத் தொடங்கினர். இதனால் இம்மன்னனுக்கு பின் முதலாம் புவனேகபாகு மன்னனின் சகோதரனான மூன்றாம் பராக்கிரமபாகு அரசனானான். இவர் கிறிஸ்துவிற்கு பின் 1287 தொடக்கம் 1297ஆம் ஆண்டு வரை ஆட்சி செய்தான். இவன் பாண்டிய நாட்டுக்கு சென்று பாண்டிய மன்னனிடம் பகிர்ந்து பேசி புனித தந்தத்தாதுவையும் பாத்திரத்தாதுவையும் திருப்பி பெற்று வந்தான். புனித தந்தத்தாதுவை பெற்று வந்த பின்னரே மூன்றாம் பராக்கிரமபாகு என்ற பெயரில் இவன் அரசனானான். எனவேதான் இவனுடைய ஆட்சி காலம் 1287இல் இருந்து தொடங்குகின்றது. பாண்டியருடைய ஆதிக்கம் மூன்றாம் பராக்கிரமபாகு காலத்தில் இலங்கையில் வலுப்பெற்றது. இதனை விரும்பாத பிரதானிகளும் மக்களும் புவனேகபாகு என்ற